நானும் எங்க அக்காவும் தானே தண்ணிக்குள்ள இருந்தோம். ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா தாங்கண்ணா தூக்குனாங்க. எனக்கு மூச்சு வந்துருச்சு, அவளுக்கு மூச்சு வரலண்ணா. ரெண்டு குழந்தைகளும் தண்ணிக்குள்ள போயிருச்சுங்கண்ணா.
tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே அறுபத்தி மூன்று வேலம்பாளையத்தில் நடந்த சோகமான சம்பவம் அப்பகுதி மக்களை கண்ணீரில் ஆழ்த்தியுள்ளது. வாஷிங் நகர் பகுதியைச் சேர்ந்த தாய் மற்றும் இரண்டு சிறுமிகள் கைவிடப்பட்ட கல்குவாரியில் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். குடும்பத் தலைவர் ராஜாவின் மனைவி ரேவதி, அவரது மகள்கள் பிரகாஷினி, பிரகன்யா இவர்கள் தங்கள் உறவினர்களுடன் ஒன்பது ஆண்டுகளாக செயல்படாத கல்குவாரியில் துணி துவைக்க சென்றுள்ளனர். எதிர்பாராத விதமாக இரு சிறுமிகளும் நீரில் மூழ்கியதை கண்ட தாய் ரேவதியும் அவரது சகோதரி தீபாவும் குழந்தைகளை காப்பாற்ற முயன்றனர். அருகில் இருந்த கார்த்திக், ரவி ஆகியோர் உடனடியாக களமிறங்கி ரேவதி மற்றும் தீபாவை மீட்க முயன்றனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக ரேவதி உயிரிழந்தார். தகவல் அறிந்து விரைந்து வந்த மங்களம் காவல்துறையினரும் பல்லடம் தீயணைப்பு வீரர்களும் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். முதலில் ரேவதியின் உடலும் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு பிரகாஷினியின் உடலும் மீட்கப்பட்டன. இதே பகுதியில் கடந்த ஆண்டு மூன்று குழந்தைகள் இதேபோன்ற விபத்தில் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் சம்பவ இடத்தில் நேரில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்.
நாங்க எல்லாம் துணி துவைக்க வந்தோம்னா எப்பயுமே வந்து துணி துவைச்சிட்டு போயிடுவோம்னா பிள்ளைங்க மேலே தானே உட்காந்து விளையாண்டு இருந்துச்சு. ஒரு புள்ள உள்ள விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு நாங்க போய் தூக்க போனோம்னா மறுபடியும் இன்னொரு பிள்ளை நானும் உள்ள போயிட்டேன்னா சேர்ந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் தூக்கிக்குள்ள அக்காவும் வந்து, அக்காவுக்கு நீச்சல் தெரியுங்கண்ணா, அக்கா வந்து தூக்க வந்துச்சுங்கண்ணா. ரெண்டு பேரும் சேர்ந்துதாங்கண்ணா. அவங்களாம் மேலே ஏற்றி விட்டுட்டு நானும் எங்க அக்காவும் தானே தண்ணிக்குள்ள இருந்தோம். ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா தாங்கண்ணா தூக்குனாங்க. எனக்கு மூச்சு வந்துருச்சு, அவளுக்கு மூச்சு வரலண்ணா. ரெண்டு குழந்தைகளும் தண்ணிக்குள்ள போயிருச்சுங்கண்ணா. ஆமாங்கண்ணா, அக்காவும் ரெண்டு குழந்தைங்கண்ணா.